காரணத்தினால் அதை அப்படியே இதுவரைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது திடீரென்று ஒருவர் உச்சநீதிமன்றத்திற்கு மனு செய்து அந்த விஷ்ணு சிலையின் தலையின் சிலையை வைக்கும்படி வைக்க ஆணையிடும்படி கேட்டு கேட்கிறார். அதற்கு நீதிபதி தெளிவாக சொல்கிறார், இது தொல்லியல் துறையை சார்ந்தது, நீங்கள் அங்கே போய் முறையிடுங்கள், அவர்கள் அதற்கு என்ன பதில் சொல்கிறார்கள் என்பதை பார்த்து பிறகு வாருங்கள் அப்படி என்று பல முறையை சொல்லியும் மீண்டும் மீண்டும் வருகிறார். அதற்கு அவர் நீதிபதி சொல்கிறார், விஷ்ணு ஒரு கடவுள், அந்த கடவுள் சிலையை அவருடைய தலையை காணவில்லை, துண்டிக்கப்பட்டு இருக்கிறது என்பதற்காக நீங்கள் நீதிமன்றத்திற்கு வருகிறீர்கள், உங்களுடைய கடவுள் பக்தியை நான் மெச்சுகிறேன், விஷ்ணுவிடமே சென்று அதை முறையிடுங்கள் அப்படின்னு தன்னுடைய சட்டத்தில் தன்னுடைய தீர்ப்பில் அல்ல தன்னுடைய கமெண்டாக அதை சொல்லிவிட்டு முடித்து விடுகிறார். இதை இந்த மாதம் ஆறாம் தேதி இந்த நிகழ்வு நடக்கிறது. ஆனால் இந்த மாதம் ஆறாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் கவாய் அவர்கள் ஒரு தீர்ப்பை பேசிக் கொண்டிருக்கிற ஒரு வழக்கை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சனாதன பார்ப்பன வழக்கறிஞர் ஒருவர் தன்னுடைய காலில் இருக்கின்ற செருப்பை கழற்றி அந்த உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, எந்த உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, நம்முடைய நாட்டில் குடியரசுத் தலைவரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரே ஒரு தீர்ப்பின் மூலம் நாட்டினுடைய ஆட்சியே கலைக்கக்கூடிய அப்படி ஒரு அதிகாரம் படைத்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை ஒருவன் நீதிமன்றத்தில் வைத்து செருப்பை எடுத்து வீசுகிறான். அந்த வீசப்பட்டவனை காவல்துறை அழைத்து சென்று விசாரிக்கிறது. மூன்று மணி நேரத்தில் அவனை விடுவிக்கப்பட்ட அவன் சொல்லுகின்றான், இதற்கு மன்னிப்பு ஏதாவது கேட்கிறீர்களா? இல்லை, உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதி அவர்கள் சனாதனத்திற்கு எதிர்ப்பாக செயல்படுகிறார், அதனால் நான் வீசியது சரியே என்று அந்த அயோக்கிய சொல்றான். இந்த நாட்டில் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கே இந்த விலை என்றால் நீங்கள் பொதுமக்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சனாதனம் என்றால் என்ன என்று தோழர்கள் நிறைய பேர் தெரியவில்லை. சனாதனம் என்றால் இருப்பது இருந்தபடிதான் இருக்க வேண்டும், ஊராக இருக்க வேண்டும், சேரி சேரியாக இருக்க வேண்டும், குப்பம் குப்பமாக இருக்க வேண்டும், மீனவ குப்பங்கள் மீனவ குப்பங்களாக இருக்க வேண்டும். அந்த மக்கள் அடுத்த கட்டத்துக்கு நகராமல் பார்த்துக் கொள்வதுதான் சனாதனம். பார்ப்பனர்கள் மட்டுமே சனாதனத்தை மீறுவார்கள். பார்ப்பனர் மட்டுமே சனாதனத்தை மீறி பல பொறுப்புகளை அனுபவிப்பார்கள். உச்ச நீதிமன்றத்தில் உள்ள அத்தனை நீதிபதிகளும் பார்ப்பனர்களாக கூட இருப்பார்கள், இருக்கிறார்கள். இந்த நாடு சுதந்திரம் அடைந்து குடியரசாகி ஐம்பதிலிருந்து எழுபத்தி ஆறு ஆண்டுகளாகிவிட்டது. இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் சேர்ந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு உள்ளது. தோழர்களே, இந்த நாட்டில் இப்பொழுது முப்பத்தி நான்கு நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறார் என்றால் அதில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீத நீதிபதிகள் தாழ்த்தப்பட்டவரோ அல்லது மக்கள் இப்படி இருக்க வேண்டும். ஆனால் இன்று வரை ஏழு பேர் தான் இருக்காங்க. மொத்தமே ஏழு பேர். இன்றைக்கு காலை மட்டும்தான் அந்த நீதிமன்றத்தில் நீதிபதி. இந்த ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக ஒரு தாழ்த்தப்பட்ட அல்லது மலைவாழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக ஏழு பேர் தான் வந்திருக்கிறார்கள் என்றால் இந்த சனாதனம் நம்மளை எல்லாம் எங்கே நிற்க சொல்கிறது என்பதை பாருங்கள். உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு எவ்வளவு அர்த்தத்தை கொடுக்கிறார்கள் என்பதையும் பாருங்கள். ஒரு தாழ்த்தப்பட்டவர் அவர் தன்னுடைய பொறுப்பை போதே சொல்கிறார், நான் அரசியல் சட்டத்தின் தான் நடப்பேன், சாதி மத வேறுபாடுகளை கடந்து சனாதனத்திற்கு இடம் கொடுக்காமல் அரசியல் சட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்குத்தான் மரியாதை கொடுப்பேன், என்னிடம் மற்ற மத உணர்வுகள் எதுவும் வேலைக்காவாது என்று சொல்கிறார். அந்த நீதிபதி அப்படிப்பட்ட கருத்தியலை வழங்கிய பிறகு அவர்கள் மீது பல கண்டனங்களை அவரவர்கள் இந்த பார்ப்பன கூட்டங்கள் சனாதனத்தை கடைபிடிக்கின்ற அவர்கள் எல்லாம் அவர் மீது சேற்றை வாரி வீசுகிறார்கள். அந்த விளைவுதான் இன்று உச்ச நீதிமன்றம் என்ற ஒரு பலமான ஒரு பாதுகாப்பு நிறைந்த ஒரு பகுதியில் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி என்று ஒருவன் செருப்பை எடுத்து வீசுகிறான் என்றால் அதற்கு நம்முடைய தோழர் மதியழகன் சொல்றது போல இந்த நாட்டின் பிரதம மந்திரி எட்டு மணி நேரம் கழித்து தான் கண்டனமே தெரிவிக்கின்றார். அவருக்கு அவ்வளவு அக்கறை, உச்ச நீதிமன்றத்தின் மீதும் சட்டத்தின் மீதும் அவ்வளவு ஒரு அவ்வளவு ஒரு ஈடுபாடு அவருக்கு. ஒரு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி செருக்க வீசப்பெற்ற அந்த நிகழ்வை எட்டு மணி நேரம் கழித்து தான் இந்த நாட்டின் பிரதம மந்திரி கண்டிக்கிறார். அதே பிரதம மந்திரியை அதே சட்ட அதே நாடாளுமன்றத்தில் யாராவது இப்படி ஒரு தவறுதலான ஒரு கேவலமான நிகழ்வை செய்திருந்தால் இந்த உலகமே இந்த நாடே கொந்தளித்திருக்கும். ஆனால் சட்டத்தின்படி நடக்கக்கூடிய எதுவுமே இங்க சட்டத்தின்படி நடக்கவில்லை. சட்டத்தின்படி நடக்கக்கூடாது என்பதுதான் சனாதனத்தின் அந்த கேவலமான முடிவு. எனவே தோழர்களே, இங்கே இருக்கின்ற தோழர்கள் அனைவரும் இதை கூர்ந்து கவனித்து கேளுங்கள். நம்முடைய ஒத்த கருத்துள்ள தோழர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்தை இங்கே பதிவு செய்ய வேண்டும். நம்முடைய தோழர் மதிவதனி அவர்கள் கண்டன உரை நடத்த இருக்கிறார்கள். அனைவரும் அதை கேட்டு உணர்வு பெறுங்கள், உணர்வு பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அடுத்தபடியாக நம்முடைய புரட்சிகர இளைஞர் முன்னணியின் ஆவடி மாவட்ட மாநகர செயலாளர், மிகச் சிறந்த கருத்தியலாளர் தோழர் வள்ளுவன் அவர்கள் தன்னுடைய கண்டன உரையை நிகழ்த்துவார், பதிவு செய்வார்.